அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாஜன். 4ஆம் வகுப்பு இ பிரிவு. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துன்னிய பிணை மலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சிவபெருமான் திருப்பள்ளி எழுச்சி மாணிக்க வாசகர். கன்னி துர்க்கையே, இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே, வீர கனக துர்க்கையே, அன்னை துர்க்கையே, என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே, ஜெய துர்க்கை துர்க்கையே, தேவி துர்க்கையே, ஜெயதேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே, ஜெயதேவி துர்க்கையே. ராகு கால துர்காஷ்டகம். காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசனை உலகோர் ஏத்த புசிப்பொடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வனமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி. சூரிய நமஸ்காரம். அரையார் கழலும் அழல்வாய் அரவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாய் இவளை இறையார் வலைக்கொண்டு எழில் வவ்வினையே. சர்ப்பதோஷம் நீங்க பதிகம். நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன்மலர்த்தாள் எழுதாமறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. அபிராமி அந்தாதி. ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமழிந்து மதிகேட்டு போன திசை எல்லார்க்கும் கள்ளனாய் ஏழ் பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லனாம் நாடு. ஔவையார். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியர்தம் இலா அயில்வேலரசே.
மிடி என்றொரு பாவி வெளிப்படுனு. கந்தர் அனுபூதி அருணகிரிநாதர். பச்சை மயில் வாகனமும் 12 திண்தோளும் அச்சம் அகற்றும் மயில்வேலும் கச்சைத் திருவரையும் சீறடியும் செங்கையும் ஈராறு அருள்விழியும் மாமுகங்கள் ஆறும். கந்தர் கலி வெண்பா, குமரகுருபரர். நன்றி.